நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு எலும்பு கணத்தில் நல்ல அதிகப்படியான கறவை திறனில் சூப்பரான ஒரு ஜெர்சி சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாடு இந்த விலைக்கு கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப கம்மியான விலை சொல்லி இந்த மாடு இன்னைக்கு விற்பனை பதிவு போடுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாட்டுக்கான பல்லை பொறுத்த வரைக்குங்க புதுவாயாக இருக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. நல்ல மடிகால் செட்டுங்க, சூப்பரான பை செட்டு, நல்ல குணம், தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பர் மாடு. குணம் பாருங்கள், மடியில் வந்து கை வச்சு காமிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையான குணமுடைய மாடு. நல்ல காம்பு வரிசை அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நாலு காம்புக்கும் நல்ல சீரான இடைவெளி விட்டு நல்ல நீளத்தில் காம்பு, நல்லா ரோஸ் காம்பு, பஞ்சு காம்புங்க. சூப்பரான மடி செட்டு, நல்ல நைஸ் தோல் மடி. மடி பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குதுன்னு. அதே போல் குணத்தில் தங்கங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர் குணம். நாலு காம்பும் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குதுன்னு. மடித்தார ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல நரம்பு, அருமையான மடி செட்டு. மடி தோல் பாருங்கண்ணா எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. காட்டுக்காரங்க இந்த மாட்டுக்கு அவங்க சொல்லியிருக்கிறக்கூடிய சொல்லியிருக்கக்கூடிய கறவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்டர் கறவையை வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அவ்வளோ சொல்லலைங்க. ரெண்டு வேளைக்கும் சேர்த்தி ஒரு பன்னெண்டு லிட்டர் வந்து நம்ம குறைஞ்சபட்சமாக தாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம வந்து சொல்லியே கொடுக்குறோம். மடி தோல் பாருங்கண்ணா எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் பால் அளவு நம்ம சொல்லி கொடுக்கலாம். நரம்பு தார பாருங்கள் எவ்வளோ அருமையாக சுருண்டு கிடக்குதுன்னு. பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் குறையில்லாத தாராளமாக கறக்கக்கூடிய மாடு. ஜெர்சியில் நல்லா சுத்தபத்தமாக சூப்பரான மாடு. நல்ல கலரில் ஒரே சுழிங்க, அசவு சுழி மட்டும் இருக்கும், நெத்தியில் சுழி கிடையாது. சூப்பர் மாடு. பல்லு வயசு ரொம்ப அருமையாக இருக்குது, அரை அரை கடையாக இருக்குது. மூன்றாவது ஈத்து தாங்க. மாடு நல்லா ஷைனிங்கில் நைஸ் தோலில் தெளிவான மாடுங்க. ஒரு மாடுனாலும் நல்லா நச்சுன்னு நல்லா எலும்பு கணத்தில் நல்லா கறக்கக்கூடிய மாடு, தரமான மாடு. இந்த மாடு வந்து தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எப்படின்றத நான் சொல்கிறத விட நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கே வந்து தெரியும். மேய்ச்சலுக்கு சும்மா அசத்தலான மாடுங்க. வீடியோ பாருங்கள், பட்டையை கிளப்பும் மேய்ச்சலுக்கெல்லாம். தண்ணி வச்சோம் அப்படின்னா ஒரே நிமிஷம் தாங்க, கொஞ்ச நேரத்தில் தண்ணி அடிச்சிரும். சூப்பரான மாடு, கறவைக்கும் பஞ்சமில்லாத மாடு, தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பர் மாடு, குணத்துலேயும் தங்க மாட்ட மாடுங்க. சுழி மட்டும் ஒரே சுழி அசவல் இருக்குது, அதனால் எந்த வித பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறதே நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மாட்டுக்கு அதுதாங்க இருக்குது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல மாடு கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க சொல்கிறோம். வெறும் நாற்பத்தி ஐந்தாயிரம் மட்டுமே விலை சொல்லியிருக்குதுங்க. இந்த விலை வந்து உண்மையிலே எங்கேயுமே கிடைக்காது. நாற்பத்தி ஐயாயிரரூவா மட்டும்தான் சொல்லிருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாட்டோட மேய்ச்சல்லாம் பாருங்கள் எப்படி மேயுது என்னன்றதை. அதே போல் இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் இருந்து தாங்க மாட்டு வியாபாரி பாலாஜியிடம் விற்பனைக்கு வந்திருக்கு.
தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு நல்ல நீட்டு போக்கில் நல்ல எலும்பு கணத்தில் இருக்குங்க. நல்ல வெள்ளை கொம்பு, நல்ல பால் கொம்புடைய ஒரு தரமான மாடு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. மாடு பாருங்கள், நல்ல எலும்பு கணம் எவ்வளோ இருக்குது என்னன்றதை பாருங்கள். நல்லா ஹைட் வெயிட்டில், நல்லா பாடி வெயிட்டில் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த மாடு எங்கேயுமே தர மாட்டாங்க, அடித்து சொல்கிறேன். இப்படி ரகத்தில் இவ்வளோ தரமான மாடு யாரும் தர மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க தரமான மாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.